ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கிற மொபைல் ஷோரூமில் back to school supplies with back pack தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் வந்திருக்கோம். வந்த உடனே டீட்டெயில்ஸ் ரெஜிஸ்டர் பண்ண சொன்னாங்க. லக்கி பாட் மூலமாக ஒருத்தருக்கு வந்து ஸ்பீக்கர் தரதா சொன்னாங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பீஸாவும் கொடுத்தாங்க. பேக் பேக்கெல்லாம் குவிச்சு வச்சு உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு குட்டீஸை விட்டுட்டாங்க. எங்கள் வீட்டு குட்டி ரொம்ப நேரமாக சர்ச் பண்ணி ஒரு பேக் பிக் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. வெளியில் வந்தால் ஃப்ரீ ஐஸ்கிரீமும் கொடுத்தாங்க. அதோட எல்லாரையும் கூப்பிட்டு இந்த லக்கி பாட் வின்னரையும் அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த ஸ்பீக்கர் ப்ரைஸ் தருவாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ அதுவும் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆஸ் யூஷுவல் நமக்கு கிடைக்க போகிறதில்ல. அப்புறம் என்னங்க, நமக்கு கிடைச்ச ஐஸ்கிரீமை சாப்பிட்டு பேக் பேக்கு வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சதுனால trampoline பார்க் வந்தாச்சு. உள்ளே வந்தோடனே அந்த பைக்கில் ஏறி உட்காந்துட்டாங்க. சும்மாவே அதை பாருங்கள், அதை ஓட்டுறன்ற பேரில் அந்த பைக் என்ன பாடுபடுது பாருங்களேன். இங்கே தான் நாங்கள் மந்த்லி பாஸ் வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ ஆக்சுவலாக வந்து வீக்கெண்ட்ஸில் 1 ஹவர், வீக் டேஸில் 2 ஹவர்ஸ் வந்து ப்ளே பண்ணிக்கலாம். நாங்கள் வீக்கெண்ட் தான் போனோம் இல்லையா. ஸோ 1 ஹவர் நல்லா விளையாண்டாங்க ஜாலியாக. நல்லா சர்க்கஸ் பண்ணுற மேன் சொல்கிற மாதிரி தான் இருக்குது பாருங்கள், என்னென்ன வித்தெல்லாம் காமிச்சிட்ருக்காங்கன்னு. வீட்டிலே இருந்தால் ஐபேட் பார்த்து பார்த்து அவங்களுக்கு அதுவே போர் அடிச்சிடுது. சம்டைம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கும் போவாங்க. ஆனால் வீக்கெண்ட்ஸில் எல்லாருமே பிஸி ஆகிடுவாங்க இல்லையா. ஸோ அதனால நாங்கள் இந்த மாதிரி தான் வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு வர வேண்டியிருக்கு. இங்கே கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு கிளம்பியாச்சு. நல்லா விளையாடினாங்க இல்லையா, ஸோ பசி வந்துருச்சு. சரி KFC போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் யூஎஸ் வந்து 2 இயர்ஸ் கிட்ட ஆக போகுது. ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து KFC யூஎஸில் வந்து நாங்கள் வர்றது. நாங்கள் யூஸ்வலாக மெக்டொனால்ட்ஸ் தான் போவோம். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கோம். நம்ம ஊர் மாதிரி டேஸ்ட் இருக்குமா இல்லை இங்கே எப்படி இருக்கும்னு கூட தெரியல, பார்க்கலாம். அங்கேயே ஒரு ரோலிங் சேர் இருந்துச்சு. அதில் உட்காந்துட்டு அவங்க அலப்பறைய பாருங்களேன். ஃபர்ஸ்ட் டைம் வரதுனால டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல இல்லையா. ஸோ அதனால் கொஞ்சமாக தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது ஒரு லஞ்ச் காம்போ மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் என்னெல்லாம் வருது பார்த்தீங்கன்னா 5 pieces of tender chicken, French fries, அப்புறம் பிஸ்கட் மாதிரி ஒன்று, அது ஆனால் பன் மாதிரி இருந்தது, அப்புறம் ஒரு பெப்சி. அது போக கொஞ்சம் சிக்கன் நகட்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஏன்னா எங்கள் வீட்டு குட்டிக்கு பிடிக்கும். டேஸ்ட் வைஸ் எல்லாமே ஆவரேஜாக தான் இருந்தது. நம்ம இந்தியாவில் சாப்பிட்ற மாதிரி சுத்தமாக இல்லை. பாப்பா டெண்டர் சிக்கன் போன்லெஸ்ஸாக இருந்ததுனால 1.5 பீஸ் சாப்பிட்டாங்க. மற்றபடி மீதி எதுவுமே எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கெல்லாம் திகட்டிருச்சு. ஒரு மாதிரி சட்டிலாக இருந்துச்சு. ஏன்டா வந்தோன்னு இருந்துச்சு. ஆனால் கொடுத்த காசு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சாப்பிட்டு வந்தோம். அவ்வளோதாங்க. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.